வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இந்த கல்கட்டாவில் நடந்த கொடூரம் இருக்குல்ல, இதோட அடுத்த கட்ட நகர்வுகளை பற்றியும் இது எப்படி அரசியலாக மாற்றப்பட்டுட்டு இருக்கு அதை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போவோம். இந்த தெரியுறாருல சந்தீப் கோஷ், இந்த Calcutta RG Kar medical college and ஹாஸ்பிட்டலோட முன்னாள் பிரின்சிபல். இவரை IMA இருக்காங்களே, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன், இவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இவங்களுக்கும் அவருக்கும் என்ன ப்ரோ சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமான பொறுப்பு வகிக்கிறாருங்க இதில். இந்த சஸ்பென்ஷன் அறிவிப்பு இருக்குல்ல, இதில் கீழே இங்கே பாருங்க, doctor Sandip Ghosh, vice president IMA Calcutta branch. So ஐஎம்ஏவோட Calcutta பிரான்ச்சுக்கு துணை தலைவர் இந்த மனுஷன்தான். அப்பேற்பட்டவரோட பேர் இந்த இடத்துல வந்திருக்கு. இந்த ஐஎம்ஏவோட பிரசிடென்ட் இருக்கார்ல அசோகன் அவர்கள், இவராக இருக்கட்டும், இவர் தாண்டி அடுத்தடுத்த போஸ்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், இந்த விக்டிம் இருக்காங்களே, கொல்லப்பட்ட அந்த பெண், அவங்களோட பேரண்ட்ஸை நேரில் மீட் பண்ணுறாங்க. நேரில் மீட் பண்ணிவிட்டு அவங்களோட மனக்குமுறல்கள் இருக்குல்ல எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் போய் வர மீட் பண்ணியிருக்காங்க, இவங்க ஒரு இடத்துக்கு வர சொல்லலை, இவங்களா போய் தான் மீட் பண்ணியிருக்காங்க. இந்த குமுறல்லாம் கேட்டு முடித்த கையோடு தான் இந்த சஸ்பென்ஷன் சம்மந்தமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபேமிலி என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல, ஐஎம்ஏவோட சீஃப் கிட்ட இப்பேற்பட்ட முடிவை எடுத்திருக்காங்க. இந்த டிசிப்ளினரி கமிட்டி எடுத்த இந்த முடிவு இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த வழக்கில் இவர் நிரபராதின்ற விஷயம் கன்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் தொடரப்போகுது. நடுவில் ஒரு உள்ள திரும்ப எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்பேற்பட்ட சூழல். பார்ப்போம் இதுக்கப்புறம் சந்தீப் கோஷ் சார்ந்து என்னென்ன அடிகள் அவருக்கு விழப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த மனஸ்குமார்னு ஒருத்தர், அவர் தான் இப்போதைக்கு இந்த RG Kar ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல அதோட பிரின்சிபலாக அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்கவர். இதே போஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி இருந்தவர் தான் சந்தீப் கோஷ், அதை மறந்துடாதீங்க. கடந்த 21ஆம் தேதி தான் மனசை இந்த போஸ்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு கவர்மெண்ட்டு. ஆக்சுவலாக அவர் இதுக்கு முன்னாடி இந்த போஸ்ட்டில் இருந்திருக்காரு. இந்த விஷயம் இப்போ தான் முத முறையாக வெளியே தெரிய வருது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2023 வருஷம் ஒரு மாதத்துக்குள்ளே தான் அவர் அங்கே இருந்திருக்காருங்க அந்த பிரின்சிபல் போஸ்ட்டில். அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இதுக்கு பிற்பாடு தான் சந்தீப் இருக்கார் பாருங்க, அவர் அந்த இடத்துல உட்கார வைக்கிறாங்க, நீ இனிமேல் பிரின்சிபலாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் எதுக்காக இதை பற்றி பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோங்க, எனக்கு தெரிஞ்சு மனசு இருக்கார்ல, அவர் அந்த போஸ்ட்டில் இருந்தப்ப எடுக்கப்பட்ட வீடியோ தான் நினைக்கிறேன். அந்த வீடியோ பயங்கர ட்ரெண்டிங்கில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இதுதான் கீழே இருக்கார்ல, அவர் தான் மனசு உட்காந்து கேட்டுட்டு இருக்கவர். இது ஒருத்தர் நிற்கிறார் பாருங்க, நீல சொக்கா மாட்டிக்கிட்டு, இவர் பேர் கான். இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கான்வர்சேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, மனசு கேட்குறாரு, நீ இங்கே என்ன வேலை செய்கிற அப்படின்ட்டு, எங்கே ஆர்ஜி கருக்குள்ள நீங்கள் என்ன வேலை செய்கிற அப்படின்ட்டு. அப்போ கான் சொல்கிறாப்புல, சார் நான் அடிஷ்னல் செக்யூரிட்டி அப்படின்றாரு. தீதி தீதி அனுப்புனாங்கன்னு சொல்கிறாரு.
திரும்ப அவர் கேட்குறாரு, தீதி கிட்ட நீ பேசியிருக்கியா, உன்ன மாதிரி நீ எத்தனை பேர் இங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே கான் சொல்கிறாப்புல, எனக்கு அதை பற்றி தெரியல, தீதி நம்பர் உங்ககிட்ட இருக்கும்ல, நீங்கள் அடித்து பேசலாம் அவங்கக்கிட்ட, இல்லை மற்றவங்ககிட்ட நம்பர் இருந்தால் பேச சொல்லுங்களேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. உடனே மனசு அதுக்கு தீதியா அது யாரு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கான் சொல்கிறாப்புல, சிஎம் is தீதி அப்படின்றாரு. அதாவது சிஎம் மமதா பானர்ஜி அவர்கள் இருக்காங்களே, அவங்க வச்ச ஆள் தான் நான்ற மாதிரி இவர் இங்கே இவர்கிட்ட பேசியிருக்காருங்க. இந்த வீடியோ தான் இப்போ பயங்கர ட்ரெண்டாக சுற்றிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு அரசியல் நெருக்கடி இப்போ உச்சத்தில் இருக்குன்ற விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம், இந்தியாவே அறிஞ்சது தான். அப்பேற்பட்ட இவங்களை அகெயின் அண்ட் அகெயின் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் ஒவ்வொரு ஃபுட்டேஜாக வெளியே வருது. அதில் தான் அந்த மனசுக்கும் கானுக்கு இடையில நடந்த அந்த கான்வர்சேஷன் சொல்லலாம். வெஸ்ட் பெங்கால் கேபினெட் இருக்குல்ல, அவங்க இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அனுமதியும் கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக என்னதான் வீடியோ அதுன்னு ட்ரெண்ட் ஆனாலும் சரி, நான் என்னோட பாதையில் தெளிவாக போயிட்டே இருப்பேன்ற அப்ரோச்சில் தான் மமதா பானர்ஜி அவர்கள் இன்னும் வீர நட போட்டுட்டு இருக்காங்க. இந்த கேபினெட் இருக்குல்ல, வெஸ்ட் பெங்கால் கேபினெட், அவங்க என்ன சொல்கிறாங்க இப்போது, நம்ம மாநிலத்துக்குள்ள இனிமே இது போல ஒரு கொடுமை நடந்துடக்கூடாது, ஸோ இந்த பாலியல் வன்கொடுமையில இருந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தா என்ன அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதுக்காக ஒரு தனி மசோதாவை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த மசோதாக்கான அனுமதியை தான் இந்த வெஸ்ட் பெங்கால் கேபினெட் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அனுமதி கிடைச்சதுனால இப்போ என்ன ஆக போகுது, வெஸ்ட் பெங்கால் சட்டசபைக்குள்ள இந்த மசோதா வரப்போகுது. அங்கே நிறைவேறும் பட்சத்தில் தனி சட்டம் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது எந்த அளவுக்கு பெருசாக போக போக தெரியல. ஏன்னா கவர்னரோட ஒப்புதல் வேணும் இதுக்கு, அதெல்லாம் முட்டுக்கிட்டு நிற்கும் பிரச்சனை. ஏன்னா மத்தியில் ஆண்டுகிட்டு இருக்கிறது பாஜக, வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் காங்கிரஸோட ஆட்சி, ரெண்டு தரப்பும் முட்டுக்கிட்டு நிற்கும். ஒப்புதல் அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா விஷயம் வேற மாதிரிலாம் போகும். ஆக்சுவலாக நம்ம எங்கே போய் நிற்க போகுதுன்னு யோசிக்கிறோம்ல, அதுக்கு இவங்களே பதில் சொல்லியிருக்காங்க மமதாவே. அதை பற்றியே சொல்கிறேன். பாலியல் வன்கொடுமை செய்கிற குற்றவாளிகள் இருக்காங்களே, இவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்தே ஆகணும். இதை உறுதிப்படுத்துவதற்கான சட்டம் தான் இது. அதுவும் 10 நாட்களுக்குள்ள இது நடக்கும். அதாவது ஒருத்தர் ரேபிஸ்ட்னு தெரிஞ்சிருச்சுன்னா 10 நாட்களுக்குள்ள அவனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றிடுவாங்க மேற்கு வங்கத்தில். அதைத்தான் அந்த மசோதா சொல்லுதான். இந்த மசோதாவை நாங்கள் சட்டசபையில் எப்படியோ நிறைவேற்றிடுவோம், அதுக்கப்புறம் ஒப்புதலுக்காக ஆளுநருக்கு அனுப்பி வைப்போம். ஆளுநர் ஓகே பண்ணிட்டார்னா ரைட்டு, அப்படி இல்லை முரண்டு பிடிச்சாங்க அப்படின்னா ராஜ்பவன் வாசல்லே நாங்கள் எல்லாருமே உட்கார்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவோம் அப்படின்னு இப்பயே வார்ன் பண்ணிட்டாங்க. இது சம விஷயம் மட்டும் தான் தெரியும். ஓகே ரைட்டு, அப்போ பயம் வரும் எல்லாருக்கும், இனிமேல் பாலியல் வன்கொடுமை நான் செய்ய மாட்டான்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வரும். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த சட்டங்களை விட நாம் ஒவ்வொரு முறையும் சட்ட திட்டங்களை டைட் ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஆனால் டைட் ஆகியும் பிரயோஜனம் இல்லையே. இன்னும் அந்த பாலியல் வன்கொடுமைகள் கொடுமை அதிகரிச்ச வண்ணம் தான் இருக்குது, குறைஞ்ச பாடு இல்லை. வெஸ்ட் பெங்காலில் ஒரு முயற்சியை கையில் எடுக்கிறாங்க, 10 நாட்களுக்குள்ள மரண தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது எந்த அளவுக்கு பலனளிக்குன்றது கடவுள் தான் வெளிச்சம். ரைட்டு. மமதா அவர்கள் சொன்ன சில விஷயங்கள், இப்போ பாஜக ஆட்சியில் இருக்க மாநிலங்கள் இருக்குல்ல, அங்கே கொந்தளிப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கு, குறிப்பாக நார்த் ஈஸ்ட் சைட்லாம். மமதா என்ன சொல்லியிருக்காங்க இப்போ, வெஸ்ட் பெங்கால் பத்திக்கிட்டு எரியணும் அப்படின்னு பிரதமர் மோடி தன்னோட கட்சியை பயன்படுத்துறாரு.
நீங்கள் மேற்கு வங்கத்தை எரிச்சிங்க அப்படின்னா அவ்வளோதான், அது கூடவே சேர்ந்து அசாம், வடகிழக்கு, உத்தரப்பிரதேஷ், பீகாரு, ஜார்க்கண்டு, ஒடிஷா, டெல்லி இது எல்லாமே கூடவே சேர்ந்து எரிய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் என்ன, உங்கள் நாற்காலி கவிழ்க்கப்படும் அப்படின்னு மமதா அவர்கள் இவரை காயின் பண்ணி இவ்வளோ விஷயங்களை பேசியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்களை சொன்ன அவங்க சார்ந்து மற்ற மாநில சிஎம்லாம், அதுவும் பாஜக ஆண்டுகிட்டு இருக்க மாநில சிஎம்ஸ்லாம் சும்மாவா இருப்பாங்க. இவர் பயங்கரமாக பேசியிருக்காருங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அசாமோட sitting chief minister Himanta Biswa. அசாமில் பாஜக ஆட்சி தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இவர் என்னென்ன சொல்கிறாப்புல, தீதி, அதே தீதி, இந்த மனஸ் கானோட கான்வர்சேஷனில் ஒரு வார்த்தையை பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா, தீதின்னு சொல்லிட்டு, அதே தீதி, தீதி அசாமை மிரட்டுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், உங்களோட அரசியல் தோல்வியால் நாட்டை எரிக்கிறதுக்கு நீங்கள் முற்பட்டு இருக்கீங்க, பிரிவினை பேசுறது உங்களுக்கு பொருந்தலைங்க, ஏன்னா நீங்கள் ஒரு சிஎம், சிவந்த கண்களை எங்ககிட்ட நீங்கள் காட்டாதீங்க அப்படின்ட்டு இவர் ஒரு பக்கம் சீறி இருக்கார். இப்படி சீர்னதோட விளைவோ என்னவோ தெரியல, இதே அசாமில் ஒரு 18 எதிர்கட்சியினர்லாம் ஒன்றா சேர்ந்து ஹிமந்தா இருக்கார்ல, இவருக்கு எதிராக போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. சிஎம்முக்கு எதிராக போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு. என்ன தெரியுமா சொல்கிறாங்க அந்த புகாரில், இவர் பேசுறது எல்லாமே மத கலவரத்தை தூண்டுற மாதிரியே இருக்குங்க அப்படின்னு இருக்காங்க. இவர் இவங்களை டார்கெட் பண்ணால் இவரை சொந்த மாநிலத்தில் இருக்க எதிர்கட்சியினை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்கே போய் முடிய போதே தெரியல. ஓகே, அடுத்தபடியாக சுதன்ஷு திரிவேதி, பாஜகவோட எம்பிங்க. இவர் இப்போ என்னென்னா சொல்கிறாப்புல, ஏற்கனவே மிஸ்லீட் பண்ணிட்டாங்க இந்த விசாரணையை, இந்த கொல்கத்தா மர்டர் இருக்குல்ல இது சார்ந்த விசாரணையை, எவிடன்ஸ் வேறு ஃபுல்லாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த உண்மையான குற்றவாளியை காத்துக்கிட்டு இருக்காங்க கவசம் மாதிரி நின்றுக்கிட்டு. இதெல்லாம் பண்ணது பத்தாதுன்னு இப்போ ஒரு புது ஸ்ட்ராட்டஜி வேறு கையில் எடுத்திருக்காங்க. அதுதான் டாக்டர்ஸை த்ரெட் பண்ணுறது, போராடிக்கிட்டு இருக்க டாக்டர்ஸை அச்சுறுத்துறது. டாக்டர்ஸ்க்கு மமதா அவர்கள் மறைமுகமாக பயங்காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, போராடிக்கிட்டு இருக்க டாக்டர்ஸ் மேலே எஃப்ஐஆர் போட்டால் அவங்க கரியரே ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா இது த்ரெட் பண்ணுறதாங்க அர்த்தம் அப்படின்னு இவர் ஒரு விளக்கத்தை புதுசாக கண்டுபிடிச்சிருக்காரு. சுதன்ஷு ஸ்டேட்மெண்ட் அதோடு நிற்கலைங்க, தொடர்ந்து என்ன தெரியுமா சொல்றாரு, வாஜ்பாய் அவர்கள் காலத்தில் இருந்த மமதாவா இது, நாங்கள் உங்களை அப்படி பார்க்கலையேங்க, உங்களோட அனுதாபம் இருக்குல்ல அது செத்து போயிடுச்சா இப்போ அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் தான் அனுதாபம் இப்போ செத்து போயிடுச்சா, நீங்கள் அதே பழைய மமதா தானா அப்படின்றதுல பெரிய சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. மேற்கு வங்கத்தில் ஜனநாயகம் அப்படின்ற ஒன்று சுத்தமாக கிடையாது, இதை ஆணித்தரமாக என்னால் இப்போ சொல்ல முடியும், மமதா அவர்களோட சமீபத்திய பிஹேவியர் இருக்குல்ல இதை வச்சு அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் கடுமையாக சாடி வச்சிருக்காரு. சரி, இதோடு முடிஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியோட அடுத்த அஸ்திரமா இது ஒன்று. வெஸ்ட் பெங்கால் பிஜேபி சீஃப் இருக்கார்ல சுகந்த மஜும்தார், அவர் ஒரு லெட்டரையே மத்திய உள்துறை அமைச்சரோட அமித்ஷா அவர்களுக்கு எழுதி அனுப்பிச்சிட்டாருங்க. அந்த லெட்டரில் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு அவர். கல்கட்டா சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள்ன்றதை வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை சாடி தெளிவாக சொல்கிற அதோட சாராம்சத்தை மட்டும். ஒரு முதல்வராக மமதா அவர்கள் பேசுகிற எதுவுமே சரி கிடையாது. அவங்க வெக்கமே இல்லாமல் தூண்டப்பட்ட கூட்டம் இது. தேசத்துக்கு எதிரான கருத்துக்களை அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்கிறாரு. ஆன்டி இண்டியன் நம்ம மாநிலத்தில் ஃபேமஸ், ஆனால் ஆன்டி நேஷனலிஸ்ட் அப்படின்றது வெஸ்ட் பெங்காலில் ஃபேமஸ். அந்த வார்த்தைகளை இவர் பயன்படுத்துறாரு, ஆன்டி நேஷனலிஸ்ட் இந்த மமதா அவர்கள் அப்படின்ட்டு. மேற்கு வங்கத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிடுச்சு. முதல்வர் பதவியில் மமதா அவர்கள் இனியும் நீடிக்கக்கூடாது, இந்த விஷயத்த ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணுங்க அப்படின்ட்டு யாருக்கு, அமித்ஷா அவர்களுக்கு இவர் இந்த லெட்டர் எழுதி அமைச்சிருக்காரு. ஆக்சுவலாக மேலேருந்து ஒரு விஷயம் இன்புட்டாக கீழே வராமல் கீழே இருக்க ஒரு விஷயம் மேலே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஓகே, இதுக்கு மத்தியில் வாட்ஸ்அப் குரூப் ஒன்றத்தை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க, we want justice அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே? வெஸ்ட் பெங்காலில். அந்த குரூப்பில் நிறைய பேரும் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த கொல்லப்பட்ட அந்த 31 வயதான பிஜி ட்ரெயினி டாக்டர் இருக்காங்களே, அவங்க மரணத்துக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு தான் நிறைய ஃபார்வேர்ட்ஸை இதில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் கிளிப்புங்க, ஒரு ஆடியோ நோட் மாதிரி ரெக்கார்ட் பண்ணி அது யாரோ ஃபுல்லாக சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க. அதில் இருந்த வாய்ஸ் பார்த்தீங்கன்னா சுபம் சென் சர்மா அப்படின்ற ஒரு கிரியேட்டர், அவர் தான் அந்த ஆடியோ கிளிப்பை கிரியேட் பண்ணவர். அவரோட வாய்ஸ் இருந்திருக்கு. இவர் என்ன சொல்லியிருக்கா அப்படியா, முதல்வர் மமதா அவர்கள் இருக்காங்களே, இவங்க வீட்டை நாம சூறையாடணும், அவங்கள பதவி விலக செய்யறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்ட்டு எல்லாரையும் அழைப்பு விடுத்திருக்காராம். இந்த அஃபென்ஸுக்குரிய விஷயத்தை அவர் பண்ணதுனால அவர் உட்பட ஒரு 5 பேர் வரைக்கும் போலீஸார் அரெஸ்டே பண்ணிட்டாங்களாம். ஒரு வாய்ஸ் நோட்டால வந்த வினையை பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் கொண்டு போய் விட்டுருக்குன்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொருத்தராக தேடி களை எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் ஒருத்தர் மிஞ்ச மாட்டாங்க. இதுதான் பல பேருக்கும் குழப்பமேங்க. ஏன்னா நீதி வேணும்னு சொல்லிட்டு தான் மமதா அவர்களும் களத்தில் இறங்கி போராடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் கவர்மெண்ட் கீழே வர்றதானே, இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே. ஆனால் அவங்க மட்டும் இது போல் பிஹேவ் பண்ணுறாங்கன்ற மாதிரி சில பேர் விமர்சனம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க பண்ணுறத ஒர்ஸ்ட் தாங்க. வாங்க வீட்டை கொளுத்தலாம், வாங்க வீட்டை சூறையாடலாம்லாம் ஆடியோ வீடியோன்னு பதிவு பண்ணாங்கன்னா இது என்னத்தை சொல்கிறது? ஏன்னா ஈஸியாக ஷேர் பண்ணிவிடுவாங்க, ஃபார்வர்ட் பண்ணிவிடுவாங்க. இதை நம்பி 10 பேர் வந்து நிற்பாங்க களத்துக்கு. அங்கே ஒரு தேவையில்லாமல் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும். இதை பற்றி எதையும் யோசிக்காமல் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. இது வரைக்கும் இந்த போராடினாங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் கீழே கைது செய்யப்பட்டவங்க எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 200 கிராஸ் பண்ணிடுச்சு. ஒரு உயிர் போச்சு, ஒரு பொண்ணோட உயிர். ஆனால் அதுக்கப்புறம் போராட்டம் கலவரமாக வெடிச்சு 200க்கும் மேற்பட்டோர் இப்போ வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் காவல்துறையினர் தரப்பில் பார்த்தீங்கன்னா 14 பேருக்கும் மேலே காயமடைஞ்சிருக்காங்களாம். இந்த கல்கட்டா இஷ்யூவை பற்றி பேசாத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாங்க. குடியரசுத் தலைவர் வரைக்கும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. திரௌபதி முர்மு அவர்கள் என்ன இப்போ சொல்கிறாங்கன்னா, கல்கட்டா போல இன்னும் எத்தனை சம்பவங்களை நம்ம பார்க்க போகிறோமோ, பெண்களுக்கு எதிரான கொடூர குற்றங்கள் இருக்குல்ல, அதில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு முறையும் பெண்களை சிதைக்கிறாங்க, ஆனால் ஒவ்வொரு முறையும் மக்களும் மறக்கிறாங்க.
ஏதோ கலெக்டிவ் அம்னீஷியா மாதிரி தான் எல்லாமே மாறி போயிடுச்சுல. சரி, முடிஞ்சது முடிஞ்சு போயிடுச்சு. நம்மளோட மகள்களையும் சகோதரிகளையும் இனிமேல் நாம தான் பாதுகாக்கணும். இது போல கொடுமைகள் நடக்க விடாமல் தடுக்கணும். ஒரு நல்ல நாகரிகமான சமுதாயம் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை ஒருபோதும் அனுமதிக்காது. நிர்பயா வழக்கு இருக்குல்ல, இதுக்கு பிற்பாடு எண்ணில் அடங்காத பல பாலியல் வன்கொடுமைகள் சம்பவத்தை நம்ம நாட்டில் பார்த்துட்டோம். ஆனால் இன்னும் நாம் அதிலிருந்து பாடம் கற்றுக்கவே இல்லை அப்படின்னு அவங்க பயங்கரமாக பேசியிருக்காங்க. இதோடு முடிச்சிருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சரித்திரத்தை ஒரு முறை திரும்பி பாருங்க அப்படின்னு முர்மு சொல்கிறாங்க. குற்றத்தை முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிடணும், அதை வளர விடவே கூடாது. கேல்கட்டாவில் மட்டும் இல்லை, பல இடங்கள்லையும் கிரிமினல்ஸ் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்கன்னு அவங்க பயங்கரமாக ஆதங்கப்பட்டே பேசியிருக்காங்க. ரொம்ப புதுசாக இருக்குல்ல, குடியரசுத் தலைவரே புலம்புறாங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயமே நான் முதல்ல சொன்னது தான். சட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கிறவங்க நம்ம நாட்டில் யாருங்க? குடியரசுத் தலைவர் தான். அதாவது ஒரு சட்டம் நம்ம நாட்டுக்குள்ளே வருது அப்படின்னா அது மசோதாவா மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் தாக்கலாகும். ரெண்டு அவைகள்லையும் வாக்கெடுப்பு நடக்கும். அந்த ரெண்டு அவைகள்லையும் அந்த மசோதா பெரும்பான்மை வாக்குகளை பெற்று ஜெயிக்கணும். ஒரு அவையில் மிஸ் ஆனாலும் காலி, அந்த சட்டம் வராது. ஓகேவா, அந்த மசோதா வராது, அதனால சட்டமும் வராது. இந்த ரெண்டு அவைகளில் மசோதா தாக்கலாகி வெற்றி கண்டு அதுக்கப்புறமா போகிறது ஃபைனலாக குடியரசுத் தலைவரோட கையெழுத்துக்கு. அவங்க ஒப்புதல் கொடுக்கணும், ஓகே ரைட்டு, அந்த மசோதா நீங்கள் நிறைவேற்றலாம்னு சொல்லிட்டு. அந்த ஒப்புதல் கிடைச்சா மட்டும்தான் நம்ம நாட்டில் ஒரு சட்டமே அமலாகும். ஒரு சட்டம் அமலாகிறதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் அப்பேற்பட்ட இடத்துல இருக்க குடியரசுத் தலைவரே இந்த அளவுக்கு புலம்பியிருக்காங்கன்னா இந்த கல்கட்டா கொடூரம் என்னன்றது இப்போ உங்களுக்கே புரிய வந்திருக்கும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம நாட்டில் எது நடந்தாலும் அரசியல் விட்டு வைக்காதுல்ல. இந்த கல்கத்தா இஷ்யூவையும் அரசியல் விட்டு வைக்கலைங்க, விஸ்வரூபம் எடுத்திருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், 10 நாட்களுக்குள்ள இன்ஸ்டன்டான ஒரு மரண தண்டனை மாதிரி தான் இந்த வெஸ்ட் பெங்கால் அரசு இப்போ ஒரு மசோதா கொண்டு வராங்க. இதெல்லாம் போக போக ஒவ்வொரு மாநிலத்திலையும் அரசு திட்டமாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்ஸ்டண்ட்டாக பல திட்டங்கள் இருக்குல்ல, இது போல் இது வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெஸ்ட் பெங்காலில் மட்டும்தான் இவ்வளோ கொடூரம் நடக்குது, மற்ற மாநிலங்கள் இல்லைன்னா சொல்லவே முடியாது. எல்லா மாநிலங்களும் நடக்குது தான், வெளியே தெரியுது வெஸ்ட் பெங்காலில், மற்ற மாநிலங்களில் யோசிச்சு பாருங்க. நான்காவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் இப்போ சொல்கிறாங்களே 10 நாட்களுக்குள்ள மரண தண்டனை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு, இதை மனித உரிமை அமைப்புகளை எப்படி பார்க்கும், அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? நாமெல்லாம் கொந்தளிப்போம், என்னப்பா அந்த பொண்ணோட அட்டாப்சி ரிப்போர்ட்டை படிக்கிறப்ப இவ்வளோ கொடூரம் பண்ணியிருக்கானே, அவன் ஏன்பா சும்மா வச்சிருக்கோம் அப்படின்ட்டு எல்லாருக்குள்ளேயும் ஒரு மன ஆதங்கம் இருக்கும். ஆனால் மனித உரிமை சார்ந்த அமைப்புகள் இது வேற மாதிரி தான் ஃபுல்லாக அப்ரோச் பண்ணுவாங்க. எண்ட் ஆஃப் the டே ஒரு மனுஷங்க, அதை சார்ந்து நம்ம நடத்தின தவிர மிருகம் மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். ஸோ பார்ப்போம், ஒரு பக்கம் அரசுகள் மும்முரமாக ஆரம்பிச்சிருக்காங்க மரண தண்டனை சார்ந்து, இன்னொரு பக்கம் மனித உரிமை அமைப்புகளோட ரியாக்ஷன்ஸ் வேற மாதிரி இருக்க போகுது. இந்த கலவரம் எந்த அளவு போக போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.